ஜெரி இங்கே கால் பண்ணு.
ஓகே, சொல்லிட்டு.
நீங்க போயிடுங்க ஐயா, நீங்க போங்க போங்க.
அண்ணா
வாங்கண்ணா.
பண்ணாருன்னு தெரியல. இதில் தான் 3 பேர் வந்துக்கிறாங்க. அவரும் அங்கே நின்று, ரெண்டு பசங்க இங்கே நின்று.
ஐயா மண்ணு இறங்கிடும் ஐயா. மண்ணு சரியா ஐயா?
அதெல்லாம் ஃபுல் பேஸ் அப்படியே. ஆமாம் ஆமாம், இங்கே இருக்க அந்த லாஸ்ட்
நீங்களே சொல்லுங்க, நீங்களே சொல்லுங்க.
சரி பரவாயில்ல, இப்படியே பண்ணுவோம். கொஞ்சம் வழி விடுங்க அண்ணன் கேட்டு காட்டலாம்.
இதான் என்ட்ரன்ஸ், அந்த பக்கம்
இல்லைண்ணே, இதானே என்ட்ரன்ஸ். கொஞ்சம் வழி விடுங்க.
இந்த இடம் தான்.
நீங்கள் வந்து வரும்போது இதான். கொஞ்சம் வழி விடுங்க சார், கொஞ்சம் வழி விடுங்க. போங்க சார், ப்ளீஸ். லைவ் கொஞ்சம் தள்ளுங்க, கொஞ்சம் வழி விடுங்க. உட்காரலாம். நின்று இப்படி கோயில் இப்படி பார்த்துக்கின்னு சும்மா அந்த வேலையை பாரு, அது பாரு, அது பாரு நான் சொல்லியே இல்லை. ஃபஸ்ட்டு ஒரு 3 வண்டி வந்து அங்கே நிற்கிது, இப்போ தள்ளி நிற்கிது. ஆமாம், இன்னொரு 3 வண்டி வந்து அங்கே நிற்கிது. இவரு ரொம்ப இன்ட்ரெஸ்டாக நேராக வந்து இந்த ட்ரெஸ் போட்டுருவாங்க, ஸ்விக்கின்ற மாதிரி அந்த சாப்பாடு அந்த மாதிரி வந்து அங்கேருந்து வந்து ஒருத்தன் அவங்களுடைய இருக்குண்ணா இங்கே. ஆனால் ஒர்க் இல்லை. நான் ஒரு 10 நாள் முன்னாடி பார்த்துட்டு இங்கே உட்காந்து பேசுனேன். இது என்ன மாமா, இது ஏன் அப்படி இருக்குது அப்படின்னு. இல்லைடா ரெடி பண்ண. அதே போல் அங்கே ஒன்று இருக்கு. அது ஏன் இது ஏன் ஒர்க் ஆகலான்னு கேட்டேன். ஆனால் சுச்சுவேஷன் சரியில்லை, இது ஒர்க் ஆகலான்னு. இல்லை ஆனால்
நீங்கள் நவுந்துருங்க, நீங்கள் விட்டு அவர் விடுங்க. வழி விட்டாதான் எடுக்க முடியும்.
இதுவும் ஒர்க் ஆகல, அதுவும் ஒர்க் ஆகல. ஏன் பயப்படுறியான்னு என்ன கேட்டேன். நான் பயப்படல, கொஞ்சம் முன்னெச்சரிக்கை.
ஒரு 5, 5:30க்குள்ளே முடிஞ்சிச்சு. 5:40.
ஆ
நான் இங்கே நான் பக்கத்தில் தான் இருக்கேன். என் தெருவு இங்கேருந்து போனால் மொன தெருவு என் தெருவு.
ம் ம்
எனக்கு இன்ஃபர்மேஷன் சொன்னால் ஓடியாரு. இங்கே
ஆ
இங்கே அந்த கழுத்திலே ஒரு 4 வெட்டு, ஒரே இடத்துல 4 வெட்டு, ஒரே முகத்தில்.
உங்கள் கைதாரர்கள்லாம் அந்த சம்பவத்தில் ஈடுபட்டிருந்தாங்களா வேற ஆட்களா?
ஏன்னா சில பேர் ஹெல்மெட்டு, ஒரே ஒரு ஆள் மட்டும் தாடி வச்சு.
இப்போ இங்கே சிசிடிவி இதுலேருந்து தான் எடுத்தாங்களா? அந்த சிசிடிவி?
இல்லை, நான் அங்கே ஒன்று இருக்குது அந்த மொனியில்.
ஆ, அது தப்பிச்சு ஓடுறது மட்டும்தான் தெரியுது.
இங்கே வெட்டி அது ஓடும் போது மட்டும் அங்கே இருக்குது.
ஆ, அப்படியே ஓடிட்டாங்களா?
அது அப்படியே இதுவும் ஒர்க் ஆகல, அதுவும் ஒர்க் ஆகல.
இது ரெண்டுமே ஒர்க் பண்ணலையா?
அப்போ நான் என்ன சொன்னேன் போலீஸ்கிட்ட, சார் இது ரெண்டும் ஒர்க் ஆகல, மற்றதெல்லாம் ஒர்க் ஆகுது, அதை நீங்கள் செக் பண்ணுங்க. டிசியா அப்புறம் நான் டிசி அப்படிங்களா காட்டுங்க அப்படின்னு நான் எடுத்துன்னு போயிட்டு இங்கே இதையும் காட்டுறேன் பாருங்க சார்.
இந்த பக்கம் எதுவும் இல்லையா?
இந்த சைடு இல்லைண்ணா இதுவும் இருக்குது, ஆனால் இதுக்கும் அதுக்கும் சம்மந்தமே இல்லை.
ஒர்க் ஆகலையா?
ஏன்னா வந்ததும் போனதும் எல்லாம் இது.
இந்த பக்கம் தான் வந்தாங்களா?
இந்த பக்கம் தான் 3 பேர், இந்த பக்கம் 3 பேர் வந்து நின்றுட்டானுங்க.
ஏற்கனவே இப்படி இப்படி கிராஸ் பண்ணி போயிட்டாங்க.
ஆமாம் ஆமாம், இல்லை இல்லை இல்லை, 3 பேர் இங்கே நின்றுட்டானுங்க, 3 பேர் அங்கே நின்றுட்டாங்க.
அவரை கிராஸ் பண்ணி போயிட்டாங்க. ஆ, அதான் இங்கே ரெண்டும் அப்படி தானே வந்தப்பா?
ஆமாம், கில்சாயி ஓடினார்னா அங்கே பண்ணலாம்.
ஆ,
2 ஸ்கெட்ச் போட்டாங்க. இங்கே தத்தும் போது ஓடுவோம், ஓடினார்னா அங்கே
அதான் அங்கே போய் நின்னவன் இப்படியே தான் போனாங்களா?
ஆமாம், இல்லை நீங்கள் பண்ணிட்டு இப்படியே எல்லாம் எல்லாம் ஒரே கூட்டம்.
ஆ, இங்கே போய் நின்னவன் எப்படிப்பா வந்தான்? அந்த பக்கமாக இருந்து வந்தானா?
அங்கே அந்த சைடு இருந்து வந்தானா ஒரு 2 பேரும் இந்த சைடு இருந்து வந்தானுங்க.
அதான்.
ரெண்டு ரெண்டு டூ வீலர், மொத்தம் 4 டூ வீலர் வந்து நின்றுட்டானுங்க.
ம் ஆ
ஈவன் தத்தும் போது இவர் ஓடுவாருன்னு நினச்சான். இவர் ஓடல.
ம்
ஓடும் போது எப்படி ஏ கட்டு போட்டு கட்டு போட்டு கட்டுன்னு
இவர் கண்டுபிடிச்சிட்டாரா? இவர் ஏதோ பண்ண வந்திருக்காங்கன்னு.
ஆமாம், அந்த பேச தெரியுது இல்லை. இவர்கிட்ட வந்து ஏதோ தேவையில்லாத ஏதோ கேள்வி கேட்டுக்கிறான்.
ம்
கேட்கும் போதே இவருக்கு இது ஏதோ ஒன்று கேட்குறாங்களா என்ன அப்படின்ற மாதிரி எடுத்தோன்னு வச்சுக்கோ. அவனுக்கு தெரிஞ்சிச்சு.
உங்க கூட யாருமே இல்லையா?
இருந்தாங்க, நான் 2 பேர் இருந்தாங்க, வீரா பாலாஜின்னு இருந்தாங்க.
அந்த ரெண்டு பேர் தான் இப்போ ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆகிருக்கா?
இல்லை, நாங்கள் அண்ணன், அவங்க அண்ணன் இந்த கோயில் வச்சு நடத்துகிறாரு.
ஹாஸ்பிட்டல் அவங்க அண்ணனா?
அவங்க அண்ணன் அவர் பேர் இல்லை, நான் பாலாஜின்ற பையனை தான் கீழே தட்டாங்க.
அவர் பேர் என்ன? பாலாஜி ஏதோ சொன்னாங்களா?
இந்த பொண்ணு ஓடாது நம்ம தள்ளிட்டாங்க.
ஆ ஆ ஆ ஆ
யாரையும் வெட்டல, வீரான்றவன் ஓடினான். இது அவங்க அண்ணன் ஓடியாரு.
அங்கே இருக்காரு.
ஆமாம், எர்னஸ் அவர் பேர் இல்லை இல்லை, டீனஸ் அவங்க தம்பி அண்ணன். அவர் வந்து அப்படின்னு அவங்க அண்ணன் ஒரு வெட்டு வெட்டுறாங்க.
ஆ,
இவனு கீழே விழுந்தாங்க.
ரெண்டு பேர் சீரியஸ் ஹாஸ்பிட்டலில்.
இல்லை, நான் சீரியஸ்லாம் இல்லை, தலையில் வெட்டு இங்கே ஹாஸ்பிட்டலில் இங்கேருந்து மாற்றிட்டாங்க.
ஆ, இன்னொருத்தர் யார்?
இன்னொருத்தன் வந்து
ரெண்டு பேர்
சின்ன சின்ன அவங்க அண்ணனுக்கு தான்
தலையில்
16 டைம் அவங்க அண்ணனுக்கு தான்.
இப்போ அவர் எந்த ஹாஸ்பிட்டலில் இருக்காரு?